பொதுத் தேர்வில் தமிழில் நூறு மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். சென்னையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், பள்ளி கல்வித்துறை தன்னுடைய இலக்கை தாண்டி உழைத்து வருவதாக தெரிவித்தார். பள்ளி கல்வித்துறை கட்டடங்கள் சாதியை ஒழிக்கும் கட்டடங்கள் என கூறிய அன்பில் மகேஷ், அன்பு கரங்கள் மூலம் பல சிறப்பான திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கல்வி சுகாதாரத்தை இரு கண்களாக கருதி முதலமைச்சர் செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். ஆசிரியர்களே, உங்களுக்கு ஆறு மாதத்தில் பொதுத் தேர்வு வந்துவிடும், எங்களுக்கு பொது தேர்தல் வந்துவிடும் என்றும் கூறிய அமைச்சர், நீங்களும் வெற்றி பெற வேண்டும், நாங்களும் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். தான் அரசியல் பேசவில்லை எனவும் அறிவு சார்ந்த விஷயத்தை கொண்டு செல்வதற்காகவே இங்கு பேசுவதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான தமிழ் பாடத்திலே நூத்துக்கு நூறு பெற்றிருக்கின்ற மாணவ செல்வங்கள் கடந்த ஆண்டு நாற்பத்தி எட்டு மாணவர்கள், இந்த ஆண்டு நூத்தி நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் என்கின்ற அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக பத்தாயிரம் ரூபாய் வழங்குகின்ற விழா என்று இதை ஒரு ஐம்பெரும் விழாவாக இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது போல முத்தமிழர் கலைஞர் அந்த காலத்தில் இளைஞரணியை யாரை நம்பி வழங்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வழங்கி ஒரு இயக்கத்திற்கான இளைஞர்கள் மட்டும் இருத்து இன்றைக்கு ஒரு முதலமைச்சராக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்தையும் தன் பக்கம் இன்றைக்கு ஈர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் அது போன்ற திட்டங்கள்.